வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல் வீடியோவில் யூஸ்டா ரிவ்யூ தான். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரி. போன மாதம் நம்ம ரிவ்யூ பண்ணியிருந்தோம், அதே மாதிரி இந்த மாதம் ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் five seater, seven seater, nine seater, ten seater எல்லா வண்டியுமே மிக்ஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஃபைவ் சீட்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டஸ்டர் இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கிராஸ் இருக்குது, எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, அது போக விஸ்டா இருக்குது, ஆல்டோ இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் எல்லா டைப்பும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சஃபாரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜாய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய வண்டிங்களும் இருக்குது. எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ எப்போ வந்தாலும் இவங்ககிட்ட ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது வண்டி இருக்குது. எல்லா பிராண்டட் வண்டியுமே வச்சுருப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே உங்கள் வண்டி இருக்குது. நீங்கள் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கினாலும் இவங்ககிட்ட வரலாம், ஹை பட்ஜெட்டில் வரனாலும் வரலாம். ஸோ லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே வச்சுருப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்களை போல என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க லொக்கேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எங்கே இருக்குன்னா நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நீங்கள் சேலம் போகிற ரூட்லேயே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாலந்தா ஸ்கூல் தாண்டின உடனே லெஃப்ட் சைடு இருக்குது. அந்த ஆவின் பாலத்துலேருந்து அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே நம்ம ஆதவன் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்கள் போல என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எல்லா வண்டிக்குமே லோன் வசதி இருக்குங்க. நீங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மட்டும் இருந்தால் போதும், அதை கொடுத்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க ஆதவன் கார்ஸ். ஆதவன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி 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 தான். நேரில் வந்து பாருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொதல் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெனால்ட் டஸ்டருங்க. அருமையான வண்டி, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஆர்எக்ஸ் இசட்டு டிசி இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake, reverse sensor எல்லாமே வந்துருங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லட்சம் கட்டி நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செயில் எல்எஸ்ங்க, லிவா, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் ஐம்பத்தி நாலு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டு தான் பார்க்க போகிறோம். பெட்ரோல் வண்டிங்க, பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர ரீசேல் உள்ள வண்டி. ஒருவேளை நீங்கள் ஃபியூச்சரில் விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடலுங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஎன் எண்பத்தி ஏழு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க, நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்கும். ஆண்ட்ராய்டு செட்டு வந்தாலும் சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor, M L எல்லாமே வந்துடும். வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் மட்டும் முன்பணம் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எஸ்யூவி டைப் வண்டி தான் பார்க்க போகிறோம். நிசான் டெரனோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எக்ஸல் டிசி இன்ஜினோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க.
இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். டிஎன் முப்பத்தாறு வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலேகால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் மட்டும் முன்பணம் கட்டி நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது, தெளிவான வண்டி. அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செவன் சீட்டர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிஆர்விங்க. இந்த வண்டியில் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட பில்டு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero seven, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டும் பிராண்ட் நியூ புதுசு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரிஜினல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock with remote key, dual air bag, A B S brake, reverse camera, reverse sensor எல்லாமே வந்துருங்க. வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. ஏ டு ஜெட் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு எழுபதாயிரம் மட்டும் கட்டி நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான் பார்க்க போகிறோம். எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் எண்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி வண்டி. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். மைலேஜ் நல்லா கிடைக்கும். ரீசேல் வேல்யூமே உங்களுக்கு நல்லா இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சிபில் பக்காவாக இருந்தால் ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், க்ளீனாக இருக்குங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera, reverse sensor, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், டிஎன் பன்னெண்டு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதுவுமே புதுசு தான். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வசதி உங்களுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero nine F L petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட் இருந்தாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நல்ல வண்டி. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்க்க போகிறோம். விடிஐ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி போர்டு சரண்டர் வண்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero three F L diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டி க்ளீனாக இருக்குங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. நாலு லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.